போடா, தண்ணி ஓடுது, போ மேலே போ. ஃப்ளோருக்கு தண்ணி பாயுது, போ போ போகலாம். ஏறு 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 ஏறு, தண்ணி கீழே போகுது, நம்ம பார்க்கலாம் போ. மண்ணு தான் போட்டிருக்கேன் போ. உடச்சி மட்டும் விட்டுறாத போ. ஏறு வா வாடா, ஏறு ஏறு வா. எங்கிட்ட என்ன வர? இங்கே ஒரு பைப்பில் தண்ணி போகுது போ. இந்தா தண்ணி போகுது பாரு, இங்கே பாரு. இந்தா வா, குளிச்சிட மாட்டேன் வா, இங்கே வா. போய் போய் ஏமாத்துறியா? இங்கே ப்ரௌனி காணா, ப்ரௌனி காணா, ப்ரௌனியா ஆடு. ஏய் கண்டுபிடிச்சிட்டேன்ல, வா.